வணக்கம். பொதுவாக கோடை காலத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வியர்வையால் மட்டுமல்லாமல் வெயிலின் தாக்கத்தை தவிர்க்க எடுத்துக்கொள்ளும் குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம் கூட சளியை ஏற்படுத்தும். இதனால் தலைவலி, நீர்க்கோத்தலினால் ஏற்படும் தலைபாரம், வறட்டு இருமல், தொண்டை வலி போன்றவற்றால் அவதிக்குள்ளாவார்கள். இதனை இயற்கை முறையில் எளிதாக குணப்படுத்தலாம். எப்படி என்பதை இப்பொழுது பார்ப்போம். தீர்வு 1. துளசியை பயன்படுத்தி சளி இருமலுக்கான தீர்வை பார்ப்போம். முதலில் தேவையான பொருட்கள்: துளசி, லவங்கம், ஏலக்காய், தேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் தட்டி போடவும். இதனுடன் 10 துளசி இலைகளையும் போடவும். ஒரு டம்ளர் நீர் விட்டு நன்றாக கொதிக்க விடவும். இதை வடிகட்டி ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கொடுக்கலாம். இதனால் இருமல், சளி, உடல்வலி உடனே சரியாகும். தொடர்ந்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். தீர்வு 2. குளிர்பானம் அதிகம் சாப்பிடுவதால் குழந்தைகளுக்கு ஏற்படும் தொண்டை வலி, சளி பிரச்சனைக்கான தீர்வை பார்ப்போம். 1/4 ஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியில் ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி தேன் சேர்த்து கொடுக்கலாம். 3 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு 30 மில்லி வரையும், மற்ற குழந்தைகளுக்கு ஒரு சங்கு அளவுக்கும் கொடுக்கலாம். தீர்வு 3. 10 தூதுவளை இலைகளை எடுத்துக்கொண்டு இதனுடன் சிறிது முசுமுசுக்கை இலை, பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விடவும். இதை வடிகட்டி குடித்து வர நாள்பட்ட சளி, இருமல் இல்லாமல் போகும். இதில் தூதுவளை இலை, முசுமுசுக்கை இலை கிடைக்காதவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் பொடியாக கிடைக்கின்றது, அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். தீர்வு 4. வறட்டு இருமலுக்கான தீர்வை பார்ப்போம். 1/4 ஸ்பூன் கடுகை எடுத்து லேசாக வறுத்து இடித்து எடுத்துக்கொள்ளவும். இந்த பொடியில் ஒரு டம்ளர் அளவுக்கு நீர் விட்டு கொதிக்க விடவும். இதை வடிகட்டி தேன் சேர்த்து குடிப்பதால் சளி, காய்ச்சல், இருமல், உடல் வலி, கண்களில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். இப்பொழுது சளியினால் ஏற்படும் தலைவலியை போக்குவதற்கான தீர்வை பார்ப்போம். சிறிது கிராம்பை எடுத்துக்கொண்டு நீர் விட்டு நன்றாக அரைத்து தலைவலியின் போது சிறிது நெற்றியில் பூசி வந்தால் தலைவலி நன்றாக குறையும். அடுத்து கடுகுத்தூள், அரிசி மாவு இவைகளை சரி பாதியாக எடுத்து வெந்நீரில் கலந்து பேஸ்ட் மாதிரி செய்து அதை நெற்றியில் பற்று போட தலைவலி உடனே குறையும். மேலும் டீ அல்லது காஃபியில் சிறிதளவு எலுமிச்சை பழச்சாறு கலந்து குடித்து வந்தால் தலைவலி உடனே குறையும். அடுத்து சளி, மூக்கடைப்பு குணமாக தூதுவளை கீரையுடன் சீரகம், பூண்டு, மிளகு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி சாப்பிட்டால் மூக்கடைப்பு குணமாகும்.
அடுத்து முக்கியமாக மார்பு சளி இருமல் குணமாக வெங்காயச்சாற்றுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் மார்பு சளி உடனே குணமாகும். அடுத்து வெற்றிலையுடன் மிளகு மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டால் தொண்டை புண் இருமல் குணமாகும். இப்பொழுது கோடை காலத்தில் குழந்தைகளை நோய்கள் தாக்காமல் இருப்பதற்கான ஒரு குளியல் முறையை பற்றி பார்ப்போம். இதில் வெட்டி வேர், சிறிது வேப்பிலை, மஞ்சள் பொடி ஆகியவற்றை சேர்த்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். காலையில் குழந்தைகளை குளிக்க வைக்கும்போது இந்த தண்ணீரை கலந்து குளிக்க வைக்கலாம். இதனால் உடல் சுத்தமாகிறது, வியர்வை வாடை இல்லாமல் போகும், சளி பிடிப்பது தடுக்கப்படுகிறது, வியர்க்குரு கொப்பளங்கள் மறையும், தொற்று ஏற்படாமல் தடுக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.